தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் ஒன்றரை ஆண்டுகளையும் கடந்து தொடர்கிறது. இந்த போரில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயல்படும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், லெபனானில் செயல்படும் ஹெஸ்புலா பயங்கரவாத குழுவினரும் ஆதரவு அளிக்கின்றனர். இவர்கள் இஸ்ரேல் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்தும் நிலையில் அதற்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் லெபனான் மீது இஸ்ரேல் ராணுவம் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. தலைநகர் பெய்ரூட் அருகே டஹியா மாவட்டத்தின் புறநகர் பகுதியில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஹெஸ்புலா பயங்கரவாதிகளின் ட்ரோன் தயாரிப்பு தொழிற்சாலை உட்பட ஆளில்லா விமானம் தயாரித்து சேமிக்கும் தளங்கள் தகர்க்கப்பட்டன. பயங்கரவாதத்திற்காக ட்ரோன்களை உற்பத்தி செய்து சேமிக்க பயன்படுத்திய இந்த தளங்கள் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளில் செயல்பட்டு வந்தன. ஹெஸ்புலா பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தும் மற்றொரு எடுத்துக்காட்டுதான் இது என இஸ்ரேல் ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. மக்கள் வசிக்கும் இடம் என்பதால் தாக்குதல் நடத்துவதற்கு முன்பு அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல இஸ்ரேல் ராணுவம் எச்சரித்தது. இதனால் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. இஸ்ரேல் அரசுக்கு ஏற்படும் எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் எதிராக ராணுவம் தொடர்ந்து செயல்படும் என்றும் தெரிவித்துள்ளது. ஹெஸ்புல்லாவின் வான்வழிப்படை ஈரானின் உதவியுடன் இதுவரை இஸ்ரேலை நோக்கி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவியுள்ளது. இஸ்ரேல் லெபனான் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இருந்தாலும் ஹெஸ்புல்லாவின் வான்வழி பிரிவு தொடர்ந்து பயங்கரவாதத்தில் ஈடுபடுகிறது. ஈரானிய பயங்கரவாதிகளின் வழிகாட்டுதல் நிதி உதவியின் கீழ் ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை உற்பத்தி செய்ய இந்த பிரிவு செயல்பட்டு வந்தது. அதுவும் இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் சண்டையை நிறுத்திய நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி செயல்பட்டதால் தகர்க்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் ராணுவ அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர்.